அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சாது மீடியா. நான் உங்கள் சந்தோஷம். பகல் கொள்ளைக்கு டார்ச் லைட் தேவையா? 100 நாள் வேலை திட்டத்தில் கொள்ளை, வீடு கட்டும் திட்டத்தில் கொள்ளை, திருமண உதவி திட்டத்தில் கொள்ளை, பேறுகால உதவி திட்டத்தில் கொள்ளை, சத்துணவு திட்டத்தில் கொள்ளை, ரேஷன் அரிசியில் கொள்ளை, வருவாய்த்துறையில் கொள்ளை, போக்குவரத்து துறையில் கொள்ளை, நெடுஞ்சாலைத்துறையில் கொள்ளை, பொதுப்பணித்துறையில் கொள்ளை, பத்திரப்பதிவு துறையில் கொள்ளையோ கொள்ளை. இப்படி டாஸ்மாக்கிலும் கொள்ளை, கல்லூரி மாணவர் பாஸ்மார்க்கிலும் கொள்ளை, மணல் கொள்ளை, மலையும் கொள்ளை. சிறு அளவில் நடந்தால் ஊழல் என்று சொல்லலாம், ஒரு பாதிக்கு பாதி நடந்தா. இது முழுசா 85% அளவிற்கு ஊழல் நடப்பதால் இதை கொள்ளை என்று தான் சொல்ல வேண்டும். அத்தனையும் பகல் கொள்ளை. கொள்ளை போவது வெளிப்படையாக தெரிந்தும் தடுப்பதற்கு வலுவான சட்டமும் இல்லை, செயல்படுத்த படையும் இல்லை. ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு ஊராட்சிக்கு வாரத்திற்கு 10,000 ரூபாய் பெறுகிறார். மாதம் ஒன்றுக்கு 40,000 ரூபாய் பெறுகிறார். ஒரு 54 ஊராட்சி கொண்ட ஒரு ஒன்றியத்தில் மாதம் ஒன்றுக்கு 21,60,000 ரூபாய் பெறுகிறார். இப்படி 100 நாள் வேலை திட்டத்தில் மட்டும் இந்த தொகை. அதற்கு சமமாக வீடு கட்டும் திட்டத்திலும் லஞ்சம் கமிஷன் பெறுகிறார். அதுபோல மற்ற துணை அதிகாரிகள் பெறும் தொகை என்பது தனி. 2 வட்டார வளர்ச்சி அலுவலரை பிடித்தாலே போதும், 3 சந்திராயன் விடுவதற்கு தேவையான நிதி கிடைத்துவிடும். இந்த நிலைமையில தமிழ்நாட்டில் 388 வட்டார வளர்ச்சி அலுவலகம் இருக்குது. ஒரு ஊராட்சி தலைவர் பதவிக்கு 20 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாய் வரை செலவு செய்து ஊராட்சி தலைவராகிறார். என்ன சேவை செய்யவா? 5 ஆண்டுகளில் அவர் 5 கோடி ரூபாய்க்கு மேல் வருவாயிட்டுகிறார். பெங்களூரில் ஒரு தாசில்தார் 1000 கோடி ரூபாய்க்கு வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்த்திருந்தார். இத்தனைக்கும் அவருக்கு வயது 42. இன்னும் 18 ஆண்டுகள் பணியில் இருந்திருந்தால் அவருடைய சொத்து மதிப்பு எங்கேயோ போயிருக்கும். அதே அங்கே மட்டும்தான் இங்கே நடந்துச்சா? தமிழ்நாட்டில் இருக்கிற தாசில்தார்லாம் சம்பாதிக்கலையா? அவங்களெல்லாம் விசாரிக்கிறதுக்கு இங்கே ஆளே இல்லை. அந்த ஒரு தாசில்தாரை பிடிச்சதோடு மத்திய அரசு ஓய்ந்து விட்டது. வேலூர் அருகே உள்ள வேளாண் கூட்டுறவு வங்கி செக்ரட்டரி, பெண் செக்ரட்டரி வருவாய்க்கு அதிகமாக 500 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருந்தார்.
பிடிபட்டார். ஒரு பெண் செக்ரட்டரி 500 கோடி என்றால் ஆண் செக்ரட்டரி எவ்வளோ சம்பாதிப்பான்? அதுவும் ஸ்டாலின் அரசு வந்து 5 பவுன் நகை கடன் தள்ளுபடி செய்ததற்கு பிறகு இப்போ போய் சோதனை போட்டால் அது இன்னும் கொஞ்சம் எகிரி இருக்கும். தென்காசி மாவட்டத்தில் மட்டும் ஒரு கூட்டுறவு வங்கியில் 500 போலி நகை அட்டையை வச்சு, நகை டப்பாவை மட்டும் வச்சு பணம் எடுத்திருக்காங்க. 500 போலி அட்டைன்னா ஒரு அட்டைக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபாய் என வைத்து கொண்டால் கூட 7.5 கோடி ரூபாய் அங்கு மட்டும் சிக்கியது. தமிழ்நாடு முழுக்க வேறு எங்கும் சிக்கவில்லை. காரணம், அங்கே ஏதோ பிரச்சனை இருந்திருக்கிறது, அதனால் சிக்கிவிட்டது. மற்ற இடங்களிலெல்லாம் கூட்டாக உட்கார்ந்து பங்கிட்டுக் கொள்கிறவர்கள். அது மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு வடநாட்டு சேட்டு 200 நகைகளை அடகு வைத்திருக்கிறார். 200 நகைகளை அடகு வைத்திருக்கிறார். அத்தனையும் அப்படியே தள்ளுபடி. நாம் சிக்கியதால் மாட்டியது, சிக்காவிட்டால் அவனுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். தமிழ்நாடு முழுக்க எத்தனை செட்டு எவ்வளோ நகை அடகு வச்சான் இது. அதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, சென்னை பின்னி மில்லு, சென்னை பில்லி மில்லினுடைய இடத்த 15 ஏக்கராவை 2 கட்டுமான நிறுவனங்கள் வாங்கி அதில் அடுக்குமாடி கட்டிடங்களை கட்ட துவங்கியது. அதற்காக அவர்கள் கொடுத்த லஞ்சத்தொகை 50 கோடியே 87 லட்சம். இது ஹைகோர்ட்டு நிலுவையில் இருக்கு, ஹைகோர்ட்டில் பதிவு செய்யப்பட்டு நிலுவையில் இருக்கிற வழக்கு. இதில் அரசியல்வாதிகள் பெற்ற தொகை, 7 அரசியல்வாதிகள் பெற்ற தொகை 2 கோடியே 95 லட்சம். அதிகாரிகள் பெற்ற தொகை 48 கோடி ரூபாய். இதில் என்ன தெரிகிறது? திராவிட சொங்கிகள் பெற்ற தொகை வெறும் 3 கோடி ரூபாய் தான். வாயே திறக்காமல் அதிகாரிகள் பெற்ற தொகை 48 கோடி ரூபாய். இவ்வளவு ஊழலுக்கும் பிதாமகனே பார்த்தால் பிஜேபியும் காங்கிரசும் தான். மக்களுக்கு எதிரான அத்தனை சட்டங்களையும் ஏற்றுகிற இந்த அரசுகள் ஊழலை தடுக்க எந்த சட்டத்தையும் இயற்றவில்லை, நடவடிக்கை எடுக்கவும் தயாராக இல்லை. இப்படி தமிழ்நாட்டில் பகல் கொள்ளையே நடக்கிறது. இது ஒன்றுதான் இல்லை, ஒன்றுதான் என்று இல்லை, அத்தனை துறைகளிலும் ஊழல், கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை. இதில் அதிகாரிகளின் பங்கு 95% என்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த கொள்ளை நடக்கின்ற தமிழ்நாட்டில்தான் கமலஹாசன் அவர்கள் டார்ச் லைட்டோடு போய் ஆதரவு கொடுக்கிறார். நடப்பதோ பகல் கொள்ளை. இதற்கு எதற்கு டார்ச் லைட்? இரவிலா நடக்கிறது? வெளிப்படையாக தெரிந்தே நடக்கிறது. ஆனால் எங்கு போனாலும் நடவடிக்கை என்பதற்கு வாய்ப்பே இல்லை. கமலுடைய நடவடிக்கையை பற்றி சொல்ல வேண்டுமானால் காந்திஜி சொன்ன ஒரு கருத்தை தான் சொல்ல வேண்டும்.
ஒரு கொள்ளையன் கொள்ளையிடுவதற்கு காவல் காப்பவனும் கொள்ளையடித்த பொருளை எடுத்து செல்ல உதவுபவனும் கொள்ளையனே என்கிறார் காந்திஜி. இது கமலஹாசனுக்கு 100% பொருந்தும். நடப்பதோ பகல் கொள்ளை, இதற்கு எதற்கு டார்ச் லைட்? நன்றி, வணக்கம்.